அதிகாலையிலே எழுந்திருக்கணுமா? ரொம்ப அற்புதமான தீர்வு என்னென்னா, சீக்கிரமாக படுத்துருங்க. அதாவது என்னதுன்னா, ஒரு விதிமுறை இருக்குது. ஒரு லட்சியவாதியாக வாழ வேண்டுமென்றால் நீங்கள் வித்தியாசமாக வாழுங்க. அதுதான் நீங்கள் லட்சியவாதியாக வாழ்வதற்கு ஒரு வழிமுறை. லட்சியவாதிகளால் மட்டும்தான் அதிகாலையில் விழித்திருக்க முடியும், விழிக்க முடியும் தூக்கத்திலிருந்து. வித்தியாசமாக இருக்கணும். ஒரு லட்சியவாதினாலே அவங்க வித்தியாசமாக இருப்பாங்க. அவங்கள எல்லாரும் ஏன் பார்க்குறாங்க அப்படின்னா, அவங்க வித்தியாசமாக இருக்காங்க, வித்தியாசமாக வாழ்கிறார்கள். அதனால தான் எல்லாருமே பார்க்குறாங்க. எல்லார் மாதிரியும் வாழ்ந்துட்டாக்கா யாரும் உங்களை வித்தியாசமாக பார்க்க போகிறதில்ல. அப்போ லட்சியம் என்பது நீ லட்சியவாதியாக இருக்கணும், இருந்தால் மட்டும்தான் அதிகாலையில் விழிப்பதற்கு ஒரு நியாயம் இருக்குது. அதிகாலையில் விழிப்பதற்கு ஒரு நியாயம் என்பது இருக்கிறது. அதனால் வந்து ஒரு காரணமும் இருக்குது. ஏன் அதிகாலையில் எதுக்கு 5 மணிக்கு விழிக்கிற, எதுக்கு 4 மணிக்கு விழிக்கிற, 4 மணிக்கு விழித்து என்னையா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு லட்சியமே இல்லாத மக்களுக்கு, நீ லட்சியமே இல்லாத ஒருவராக இருந்தால் நீ நான் 4 மணிக்கு எந்திப்பேன் அப்படின்னு நீங்கள் யார்கிட்டயா சொன்னீங்கன்னா, ஏன் எதுக்கு 4 மணிக்கு எந்திரிச்சு என்ன பண்ணுவ, சும்மா உட்காந்துருப்பியா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் ஒரு லட்சியவாதிகிட்ட போய் அப்படி கேட்க மாட்டாங்க. ஓஹோ, அவருடைய அதனால தான் அவர் வெற்றி பெறுகிறார். வெற்றி பெறுவதற்கு காலைல 4 மணிக்கெல்லாம் எந்திக்கணும். அப்போது லட்சியவாதியோட வாழ்க்கை பாருங்கள், அவர் 4 மணிக்கு எந்திப்பார், வித்தியாசமாக இருக்கும் அவருடைய வாழ்க்கையை. உடற்பயிற்சி செய்வார். பெரும்பாலான மக்கள் உடற்பயிற்சி செய்ய மாட்டாங்க. ஆனால் லட்சியவாதி வாக்கிங் எங்கேயா போவாங்க, அது மாதிரி உடற்பயிற்சி செய்வாங்க. அது மாதிரி உணவுலேயும் அவங்க கட்டுப்பாடோடு இருப்பாங்க. அப்புறம் வந்து ஒன்று நைட்டு ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணுவாங்க, அல்லது காலையிலே எழுந்திரிச்சிருவாங்க. அப்படி வித்தியாசமாக இருக்கும் அவங்க வாழ்க்கையே வித்தியாசமாக இருக்கும். அந்த மாதிரி. ஆனால் வழக்கமாக லட்சியமே இல்லாத மக்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. எல்லா மக்கள் மாதிரியும் தான் இருப்பாங்க. 6 மணிக்கு எந்திரிப்பாங்க, 7 மணிக்கு எந்திரிப்பாங்க, நைட்டு 10, 11 மணி வரைக்கும் அப்படியே மொபைல் ஃபோன் பார்த்துட்டு. பெரும்பாலான மக்கள் எப்படி வாழ்கிறாங்களோ அது மாதிரி தான் லட்சியம் இல்லாதவருடைய பெரும்பாலான மக்கள் வாழ்கிற வாழ்க்கை தான் லட்சியம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக இங்கே இருக்கிறது. ஒரு லட்சியம் என்பது இங்கே வித்தியாசமாக இருக்குது. லட்சியம் என்பது இங்கே வித்தியாசமாக இருக்குது. ஆக வித்தியாசமான ஒரு வாழ்க்கையாக இங்கே இருக்கிறது. அதுக்கு அதை வித்தியாசமாக வாழ்கிறதுக்கு எல்லாருமே நம்மளை பார்க்கும்போது நிறைய பேர் கூச்சம் வரும். அதுக்காகவே நிறைய பேர் வந்து லட்சியவாதியாக வாழாமல் எல்லார் மாதிரியும் வாழ்ந்துட்டுருக்காங்க. எல்லாரும் நம்மளை பார்க்குறாங்க, எல்லாரும் என்னையே பார்க்குறாங்க, எனக்கு கூச்சமாக இருக்குது, அதனால நான் வந்து என்ன பண்ணுறேன், லட்சியத்தையே கைவிட்டு விட்டேன். லட்சியவாதியாக வாழ்ந்தால் எல்லாரும் என்னையே பார்க்குற மாதிரி இருக்குது, அதனால் நான் வந்து லட்சியத்தையே கைவிட்டு விட்டேன் அப்படின்னு இந்தியர்களோட மனப்பான்மை அப்படித்தான் இருக்குது. இங்கு அலட்சியவாதிகள் பெருகிவிட்டார்கள், லட்சியவாதிகள் குறைந்து விட்டார்கள். லட்சியம் என்பது வித்தியாசமான ஒரு வாழ்க்கையாக போய் மாறிவிட்டது. லட்சியத்தோடு வாழ்வது என்பது வித்தியாசமான ஒரு வாழ்க்கையாக மாறிவிட்டது.
ஆனால் ஒரு ஜப்பானில் பார்த்தீங்கன்னா லட்சியம் இல்லாமல் வாழ்வது தான் வித்தியாசமான வாழ்க்கையாக தெரியும். ஒரு ஜப்பானில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே அலட்சியமாக வாழ்வது, அதாவது லட்சியமே இல்லாதவர்கள் அங்கே யாராவது இருந்தாங்கன்னா அவங்க வித்தியாசமாக தெரிவாங்க. ஏன்னா அங்கே லட்சியத்தோடு வாழ்வது தான் பெரும்பான்மையாக இருக்கிறது. முன்னேறிய நாடுகளில் பார்த்தீங்கன்னா அங்கே லட்சியத்தோடு வாழ்வது தான் பெரும்பான்மையான மக்களாக இருக்கிறார்கள். லட்சியத்தோடு வாழ்கிறவர்கள், லட்சியவாதிகளாக வாழ்கிறவர்கள் தான் அங்கு பெரும்பான்மையானவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அப்போ இப்போ வெளிநாடுகள்லாம் முன்னேறிய நாடுகளில் பார்த்தீங்கன்னா லட்சியம் இல்லாமல் வாழ்கிறவர்கள் தான் வித்தியாசமான ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. லட்சியம் இல்லாமல் ஏன் இவன் வித்தியாசமாக இருக்கான், சோம்பேறியாக இருக்கான், இவனை பார்த்தாலே வித்தியாசமாக இருக்குது, சோம்பேறியாக இருக்குது, வேலைக்கே போக மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசமாக. அப்போது இந்த இயந்திர அறிவியல் உலகில் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சோம்பேறிகள் அதிகம், அலட்சியவாதிகள் அதிகம், லட்சியவாதிகள் தான் ரொம்ப குறைவு. லட்சியத்தோடு வாழ்ந்தால் அது வித்தியாசமாக தெரியுது. இவர் ஒரு லட்சியம், இவர் வித்தியாசமாக இருக்காருங்க, நீங்கள் வித்தியாசமாக இருக்கீங்க, எப்படிங்க? நான் ஒரு லட்சியவாதி, அதனால் வித்தியாசமாக இருக்கேன். இந்தியாவில் லட்சியவாதியாக வாழ்ந்தால் வித்தியாசமாக தெரிவிங்க, வித்தியாசமாக தெரியும். அதனால் வந்து ஒரு நீங்கள் வித்தியாசம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வித்தியாசமாக வாழணும்னு நினச்சி வித்தியாசமாக வாழ்ந்தாலே நீங்கள் லட்சியவாதி ஆகிடுவீங்க. அதனால் வந்து காலையில் எழுந்திருக்கிறது ஒரு வித்தியாசமான நடைமுறையாக இங்கே இருக்கிறது. இப்போ முன்னேறிய நாடுகளில் பார்த்தீங்கன்னா அவங்க அதிகாலையிலே விழித்திருவாங்க, உடற்பயிற்சி செய்வாங்க, உணவுல கட்டுப்பாடு எல்லாமே அவங்ககிட்ட இருக்கும். அவங்க அந்த வாழ்க்கை என்பது. ஆனால் இங்கே வந்து அது வித்தியாசமாக இருக்குது. இங்கே வந்து உடற்பயிற்சி செய்யலைன்னா தான், உடற்பயிற்சி செய்தால் அது வித்தியாசமாக இருக்குது. இங்கே வந்து வெளிநாடுகளில் முன்னேறிய நாடுகளில் பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி செய்யாமல் இருப்பது தான் அங்கே வித்தியாசம். ஆனால் இங்கே வந்து உழைப்பது வித்தியாசமாக இருக்குது. ஒருத்தர் கடினமாக உழைக்கிறாருன்னா அவர் வித்தியாசமாக தெரிகிறாரு. அதுவே ஜப்பானில் ஒருத்தர் சோம்பேறியாக இருந்தால் வித்தியாசமாக தெரிவார். அப்போ நாம் எந்த அளவுக்கு ஒரு முரணான திசையில் வாழ்ந்துட்டுருக்கோம். நமக்கு முன்னேற்றம் என்பதே நடக்காது. இது சாபம் அல்ல, இதுதான் நிலை. இந்தியர்களோட நிலை அதுதான். இந்தியர்கள் முன்னேறிடவே மாட்டாங்க. இந்தியர்கள் அது வந்து முன்னேறதுங்கிறது ஒரு மக்கள் தொகை எண்ணிக்கை காரணமாக ஏதோ ஒரு முன்னேற்றம் மாதிரி தெரியும். ஒரு கொஞ்சம் பேரோட முன்னேற்றங்கிறதுலாம் வந்து இந்தியர்களோட முன்னேற்றங்கிறது. இப்போ சென்னையில் மெட்ரோ ட்ரெயின் வருதுல்ல, சென்னையில் மெட்ரோ ட்ரெயின், டெல்லியில் மெட்ரோ ட்ரெயின், இது யாரோட உழைப்புன்ற? இந்தியர்களோட உழைப்பா? ஜப்பான்காரங்க வந்து அதை போட்டாங்க. அந்த மெட்ரோ ட்ரெயினை யார் கட்டினாங்க? ஜப்பான்காரங்க போட்டாங்க. அதனால் இந்தியர்களோட முன்னேற்றம் இந்தியர்களுக்கு சொந்தம் அல்ல, வெளிநாட்டுக்காரங்களோட உழைப்பு தான் அது. அதனால் வந்து அந்த வகையில் தான் இந்தியர்களோட முன்னேற்றம் என்பது நம்ம பார்க்குறதுக்கு இந்தியர்கள் முன்னேறின மாதிரி தெரிவாங்க. இதுக்குள்ளே நிறைய பித்தலாட்டம் இருக்குது. இது ஒரு பித்தலாட்டம். ஜப்பான் நாட்டுக்காரங்களோட முன்னேற்றம் என்பது அந்த நாட்டுக்கு சொந்தமானது. ஆனால் நம்ம நாட்டு முன்னேற்றம் என்பது நமது நாட்டுக்கு சொந்தமானது கிடையாது. நம்ம நாட்டில் உள்ள திறமையானவங்களாம் வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்குறாங்க, வெளிநாட்டை முன்னேற்றத்திற்காக போயிட்டாங்க. நம்ம நாட்டில் வந்து நம்ம நாட்டை முன்னேற்றுவதற்கு தேவையான திறமையான ஆட்கள் இங்கே இல்லை.
அதனால் வந்து நீங்கள் இந்தியாவில் வித்தியாசமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், வெற்றியாளர்களாக மாறிவிடுவீர்கள். காலையில் எழுந்துருங்க, அதிகாலையில் எழுந்துருங்க. இப்போ நான் வந்து எப்போ எத்தனை மணிலேருந்து பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, 1:30க்கு நான் 1:15க்கு எழுந்திரிச்சேன். காரணம் என்னென்னா, நான் மொதல் நாள் 9 மணிக்கே தூங்கிட்டேன். அதனால தான் 1:30க்கு என்னால் எந்திரிக்க முடிஞ்சுது. எனக்கு 1:30க்கு அப்புறம் தூக்கம் வரல. இது இப்போ தான் இந்த மாற்றம் என்பது நடந்தது, ஒரு வாரமாக தான், ஒரு 2-3 நாளாக தான் இந்த மாற்றம். ஆனால் நான் அதற்கு முன்னாடி எப்படி இருந்தேன்னா, என்னால் காலைல எந்திரிக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவேன். காலைல எந்திரிப்பதற்கே கஷ்டப்படுவேன். 6 மணி வரைக்கும் 7 மணி வரைக்கும் தூங்குவேன். ஆனால் அந்த உக்தியை கற்றுக்கொண்டேன். எனக்கு எளிதாக இருக்கணும், எதுவாக இருந்தாலும் எளிதாக இருக்கணும். போராடி எதையும் நான் பண்ணுறதுக்கு விரும்பவே மாட்டேன். கஷ்டப்படுறதுக்கு தயார். ஆனால் அந்த கஷ்டம், அந்த உழைப்பதற்கு நான் தயார். அந்த உழைப்பு எனக்கு எளிதாக இருந்தால் தான் நான் அதை பண்ணுவேன். கஷ்டப்பட்டு அலாரம் வச்சு 10-15 அலாரம் வச்சா கூட நான் 7 மணி வரைக்கும் தூங்குவேன். ஏன் நான் 10, 15, 2, 3 ஒரு 6, 7, 8 அலாரம் வைப்பேன். ஆனால் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிகிட்டே இருப்பேன். அதை அடிக்க அடிக்க ஆஃப் பண்ணிகிட்டே தூங்கிட்டே இருப்பேன் 7 மணி வரைக்கும் என்னால். ஆனால் காலையில் எந்திரிக்கணும். காலையில் எந்திரிச்சாக்கா நல்ல சிந்தனைகள் வரும், நல்ல ஒரு புத்துணர்ச்சி, நல்லா ஓய்வெடுத்து அந்த சிந்தனை, மூளையின் செயல்பாடு சூப்பராக இருக்கும். நமக்கே புதிய புதிய கருத்துக்கள் நம்மக்கிட்டேருந்து வரும். ஆச்சரியமாக இருக்கும், பேசுகிறதுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அப்போ என்ன பண்ண, காலையில் எந்திரிக்கணுங்கிறது எனது நெடுநாள் கனவு, ஆராய்ச்சி. எப்படி எழுந்திருப்பது, இது எல்லாம் என்னுடைய ஆராய்ச்சி மட்டும் கிடையாது, எல்லாருடைய ஆராய்ச்சியும் கூட. அது எல்லாருமே அதற்காக ஆராய்ச்சி செய்கிறார்கள். காலையில் எப்படி எழுந்திருப்பது, அதிகாலையில் எப்படி எழுந்திருப்பது, ரொம்ப சிம்பிளுங்க. அதிகாலை எழுந்திருக்கிறது, சீக்கிரம் படுத்துருங்க, சீக்கிரமாக எழுந்திரிச்சிருவீங்க. எல்லாரும் 10, 11 மணிக்கு எந்திரிப்பாங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்கள், 8 மணிக்கு எழுந்துருங்க, 1 மணிக்கு எந்திரிப்பீங்க. 9 மணிக்கு எழுந்துருங்க, 1:30க்கு எந்திரிப்பீங்க. அதே நீங்கள் 10 மணிக்கு 11 மணிக்கு படுத்தீங்க, 7 மணி வரைக்கும் தூங்குவீங்க. உங்களால் எந்திரிக்கவே முடியாது. ஏன்னா எல்லார் மாதிரியும் நீங்கள் தூங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லார் மாதிரி தான் எந்திரிப்பீங்க. எல்லோரும் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறாங்க? 6 மணிக்கு பிறகு தானே எந்திரிக்கிறாங்க. அப்போ ஆனால் உங்களுக்கு என்ன விருப்பம்? காலைல 4 மணிக்கே எந்திரிக்கணும்னு ஆசையாக இருக்கா? அப்போ நீங்கள் என்ன பண்ணால், எல்லார் மாதிரியும் நீங்கள் படுக்கக்கூடாது. எல்லார் மாதிரியும் 10, 11 மணிக்கு படுத்தீங்கன்னா எல்லார் மாதிரியும் 6 மணிக்கு தான் எந்திரிப்பீங்க. அப்போ எல்லார் மாதிரியும் படுத்து தூங்காமல், எல்லார் மாதிரியும் 10, 11 மணிக்கு தூங்காமல், எல்லோரும் நீங்கள் வித்தியாசமாக என்ன பண்ணுங்கள், 9 மணிக்கு தூங்குங்க, 8:30க்கு தூங்குங்க. 8:30க்கு தூங்கிட்டிங்கன்னா நீங்கள் அதிகாலையிலே விழித்து கொள்வீர்கள். 8:30க்கு எல்லோரும் தூங்க மாட்டாங்க. அது மாதிரி காலைல 4 மணிக்கு 3 மணிக்கு எல்லாருமே முழிக்க மாட்டாங்க, விழித்து கொள்ள மாட்டார்கள். காலையில் 4 மணிக்கோ 3 மணிக்கோ எல்லாருமே விழித்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் நீங்கள் விழிப்பீங்க, நீங்கள் முழிச்சுக்குவீங்க. நைட்டு 8:30க்கு படுத்துருங்க, காலைல 3:30க்கு 1 மணிக்கு உள்ள நீங்கள் எழுந்திருக்கீங்களா இல்லையாங்கிற பாருங்கள்.
ஆக எல்லார் மாதிரி வாழ்ந்தீங்கன்னா எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாரும் இப்போ வந்து நீங்கள் ஜப்பானில் வாழ்ந்தீங்கன்னா நீங்கள் எல்லார் மாதிரியும் தான் இருக்கணும். ஏன்னா அங்கே உள்ள எல்லாருமே வந்து சுறுசுறுப்பாக இருக்காங்க, உழைக்கிறாங்க, லட்சியவாதியாக இருக்காங்க. அதனால் நீங்கள் அங்கே போயிட்டீங்கன்னா எல்லார் மாதிரியும் இருக்கணும். இந்தியாவில் இருந்துட்டிங்கன்னா நீங்கள் எல்லார் மாதிரியும் இருக்காதீங்க, நாசமாக போயிடுவீங்க. எல்லா வகையிலுமே அறிவுலேயும் சரி, உங்களுக்குன்னு ஒரு தனி வாழ்க்கை முறை இருக்கணும். நீங்கள் உங்களுக்குன்னு நம்பிக்கைகள் இருக்கணும், உணவு முறை இருக்கணும். நீங்கள் சாப்பிட்ற உணவு எல்லார் மாதிரியும் சாப்பிடாதீங்க, நோய் வந்தே செத்து போயிடுவீங்க இந்தியாவில். அது மாதிரி எல்லார் மாதிரியும் இருக்காதீங்க இந்தியாவில், வித்தியாசமாக இருங்க. அப்போ தான் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இங்கே எல்லாருமே சோம்பேறி தேசம் இது, சோம்பேறிகளின் தேசம் இது, தேவையில்லாத வேலைகளை செய்பவர்களின் தேசம் இது. இவங்க செய்கிற வேலை எல்லாமே தேவையில்லாத ஆணி, இவங்க பிடுங்குறது எல்லாமே தேவையில்லாத ஆணி இந்தியாவில். தேவையில்லாத சோம்பேறிகளின் தேவையில்லாத வேலைகளை செய்கிறவர் தான் சோம்பேறித்தனம்னா என்னென்னா சும்மா இருக்கிறது மட்டும் இல்லை, தேவையில்லாத வேலைகள் செய்கிறதும் சோம்பேறித்தனம் தான். ஸோ பயனில்லாத வேலைகளை செய்கிறது அத்தனையும் சோம்பேறித்தனம் தான். இங்கே வந்து மூட நம்பிக்கைகளை அடிப்படையாக கொண்டு தேவையில்லாத வேலைகளை செய்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து இது சோம்பேறிகளின் தேசம் இந்தியாவில். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், எல்லார் மாதிரியும் இருக்காதீங்க, வித்தியாசமாக இருங்க, வெற்றி பெறுவீர்கள். எல்லோரும் மூட நம்பிக்கையில் ஊறி போய் கிடக்குறாங்க. சர்க்கரை பாகில் ஊறி போன குலாப் ஜாம் போல் மூட நம்பிக்கையில் ஊறி போனவர்களாக மக்கள் இருக்கிறார்கள். அதனால் வித்தியாசமாக இருங்க, எல்லார் மாதிரியும் இருக்காதீங்க. எல்லாரும் மூட நம்பிக்கையில் ஊறி போயிருக்காங்க, நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக அறிவுபூர்வமாக வாழ முயற்சி செய்யுங்கள். எல்லாரும் சோம்பேறி, எல்லாரும் பயனில்லாத வழிகளில் உழைப்பை நேரத்தையும் செலவழிக்கிறாங்க. நீங்கள் பயனுள்ள வழிகளில் உழைப்பை நேரத்தையும் செலவழிங்க. எல்லாரும் 6-7 மணி வரைக்கும் தூங்குவாங்க காலையில். நீங்கள் 4 மணிக்கே எழுந்துருங்க. 4 மணிக்கே 3 மணிக்கே கூட எழுந்துருங்க. எல்லாரும் 10-11 மணிக்கு தான் தூங்குவாங்க. நீங்கள் 8:30க்கே தூங்கிடுங்க. அதுதான் வித்தியாசமான வாழ்க்கை, அதுதான் வெற்றிக்கான வாழ்க்கையும் கூட. 8:30க்கே தூங்கிட்டிங்கன்னா காலைல 3 மணிக்கு எழுந்திருப்பீங்க. அதே நேரத்தில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இப்போ நான் வந்து காலைல நேற்று நைட்டு 9:15க்கு படுத்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1:15க்கு எழுந்திரிச்சிட்டேன். எனக்கு கஷ்டமாகவே இல்லை, 1:15க்கு எழுந்திரிச்சிட்டேன். இப்போ மணி 5 ஆகுது. 5 இல்லை, 5 ஆகலை, 4:11 ஆகுது. இப்போ 4:11 ஆகுது. 4:11 வரைக்கும் நான் வீடியோ பேசிக்கிட்டே இருக்கிறேன். இப்போ நான் 5 மணிக்கு படுத்தா கூட தப்பு இல்லை. 5 மணி, 5 to 7, ஒரு 2 மணி நேரம் படுத்தா கூட தப்பு இல்லை. ஆனால் எந்திரிச்சிடல, 1:30 1:15க்கு எந்திரிச்சேன்ல, அதுதான் வித்தியாசமாக. அது காரணம் என்ன, நேற்று நைட்டு நான் 9:15க்கே படுத்துட்டேன். இனிமேல் எக்காரணம் கொண்டும் 8:45க்கு படுக்க ஆரம்பிச்சிடணும். 9 மணிக்கு நம்ம தூங்க ஆரம்பிச்சிடும். அப்போ காலையில் ஒரு 3 மணிக்கு கூட எழுந்திருக்கலாம். 3 மணி, 2 மணி, 2 மணி கூட நம்ம எழுந்திருக்கலாம். அப்படி எழுந்துட்டால் என்ன பண்ணலாம்? காலை நேரங்கிறது அற்புதமான நேரம்.
நம்ம மூளையை அற்புதமாக சிந்திக்கும். இந்த உலகமே அமைதியாக இருக்கும். நாம் வித்தியாசமானவராக தெரிவோம். இந்த உலகத்தில் நாம் தனி ஒருவராக தெரிவோம். தனி ஒருவன், தனி ஒருவனாக தெரிவோம். தனி ஒருவளாக தெரியும். தனி ஒருத்தியாக நீ தெரிவாய். தனி ஒருவனாக நீ தெரிவாய். தனி ஒருத்தியாக, தனி ஒருவனாக வாழ ஆசைப்படுகிறாயா? வித்தியாசமாக வாழ. இந்தியாவில் சீக்கிரமாக படுத்துரு. காலையில் 3 மணிக்கு 4 மணிக்கு நீ எழுந்திரிச்சிப்ப. 2 மணிக்கு கூட எழுந்திருப்ப. எல்லோரும் தூங்கிட்டு இருப்பாங்க. ஆழ்ந்து அசந்து இந்த 3 மணிக்கு 4 மணிக்கு தான் ஆழ்ந்து அசந்து தூங்குவாங்க. என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஆனால் நாம் உட்காந்து நம்ம வேலையை பார்த்துட்ருப்போம். அதனால் காலை பொழுதுங்கிறது அற்புதமான பொழுது. காலை நேரத்தில் நல்ல நேரம் எது தெரியுமா? ராகு காலம் யமகண்டம்லாம் கிடையாது. நல்ல நேரம், நேரத்தில் நல்ல நேரம் இந்த காலை நேரம் தான். இந்த இயந்திர அறிவியல் உலகில் அதிகாலை 3 மணி 4 மணி இதெல்லாம் நல்ல நேரம். கிடைக்காதுங்க. கஷ்டப்பட்டால் தான் கிடைக்கும். போராடணும். அந்த 3 நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற அந்த நல்ல நேரத்தையே நாம் அடைய வேண்டுமென்றால் நமக்கு அறிவு தேவை. அறிவு கண்டுபிடிக்கணும். நான் கண்டுபிடிச்சேன் பாருங்கள். எத்தனை வருஷமாக போராடி இருப்பேன். காலையில் எந்திக்கணும், காலையில் எந்திக்கணுன்ட்டு. வலுக்கட்டாயமெல்லாம் நான் 2 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிருக்கேன். 2 மணிக்கு எழுந்திரிச்சி 3 மணிக்கு எழுந்திரிச்சி வாக்கிங்லாம் போயிருக்கேன். வாக்கிங்லாம் போய், ஆனால் அது எனக்கு நிலைக்கலை. ஏன்னா அது வலுக்கட்டாயமாக பண்ணுறது. இயல்பாக வரணும். நாம் காலையில் எந்திக்கிறதுங்கிறது இயல்பாக இருக்கணும். அலாரம் உங்களை எழுப்பக்கூடாது, நீங்களாக எழுந்திருக்கணும். அலாரத்தை நீங்கள் தான் அணைச்சி வைக்கணும். அலாரமே உங்களுக்கு தேவையில்லை. அதனால் எதுவும் எளிதாக இருக்கணும். காலையில் அதுக்கு ஒரு நுட்பம் இருக்குது. காலையில் எழுந்திருக்கணுமா, அதுக்கு ஒரு நுட்பம் இருக்குது. அதை நீ பின்பற்றாமல் வலுக்கட்டாயமாக நீ எந்திக்காத. வலுக்கட்டாயமாக அதிகாலையிலே நான் எழுந்திருக்கணும்னு நினச்சிக்கிட்டு எழுந்திருக்காத. அது வந்து மனசில் சோர்வு, ஏக்கத்தை தான், ஐயோ காலையில் தூங்க முடியாமல் நம்ம இப்படி எந்திக்கிறோமே அப்படிங்கிற ஏக்கத்தை தான் அது உங்களுக்கு ஏற்படுத்தும். அது உங்களுக்கு சொந்தமானது கிடையாது. அதனால் காலையில் எழுந்திருக்கணுமா, அதுக்கு ஒரு நுட்பம் இருக்கிறது, ஒரு தொழில்நுட்பம் இருக்குது. இதை செய்தால் அது நடக்கும். பெட்ரோல் போட்டால் வண்டி ஓட்டலாம். பெட்ரோலே போடாமல் வண்டி ஓட்டணும்னு நினைக்காத. அப்போது எதை செய்தால் அது நடக்கும்? எதை செய்தால் நீ காலையில் எந்திப்ப? நைட்டு 8:30க்கே படுத்துரு. அப்போ தான் நீ காலையில் எந்திப்ப, காலையில் எழுந்திருப்ப. தூக்கத்தை நீ ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தம். நான் தூக்கத்தை ஜெயிச்சிட்டேன்ப்பா, வெற்றி கொண்டு வீழ்த்தி விட்டேன். என்னை அடிமைப்படுத்திய தூக்கத்தை நான் வெற்றி கொண்டு வீழ்த்தி விட்டேன். அப்போ தூக்கத்துக்கு அடிமையாகி கிடக்கிறாங்க மக்கள் எல்லாருமே. 6-7 மணி வரைக்கும் தூங்குறாங்க பாருங்கள். மனசுக்குள்ளே ஆசை இருக்குது காலையில் எந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் 6-7 மணி வரைக்கும் தூங்குறாங்க. அவங்கள வந்து தூக்கம் வந்து ஜெயித்து விட்டது, அவர்களை வீழ்த்தி விட்டது. தூக்கத்தால் வீழ்த்தப்பட்ட மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க தான் நிறைய பேர், கோடிக்கணக்கான மக்களை தூக்கம் வந்து வீழ்த்தி விட்டது.
இப்போ நான் தூக்கத்தை ஜெயிச்சிட்டேன். தூக்கத்தை அடித்து ரொம்ப காலம் போராடி தூக்கத்தை அப்படி நுட்பமாக டெக்னிக்காக ரொம்ப கஷ்டப்படலை, சீக்கிரமாக தூங்கினேன், சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டேன். தூக்கத்தை அடி பின்னு பின்னு பின்னிட்டேன். தூக்கத்தை அடித்து இப்போ தூக்கம் தோற்று போய் கிடக்குது, என் முன்னாடி தோற்று போய் கிடக்குது, பிஞ்சு போய் கிடக்குது. இனிமேல் அது எந்திக்காது, அவ்வளோதான். அப்போ நான் இப்போ தேவையான அளவு தான் தூங்குறேன். நைட்டு 9 மணிக்கு தூங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், 1 மணிக்கு எந்திக்கிறேன் அப்படின்னா 4 மணி நேரம் தூக்கம். அப்புறம் திரும்ப ஒரு 6-7 மணி வரைக்கும் 6-7 மணி வரைக்கும் உழைச்சிட்டு திரும்ப கூட 2 மணி நேரம் தூங்குங்க. தூக்கம் வந்தால் தூங்குங்க. இதுதான் விதிமுறை. தூக்கத்தை நீங்கள் கட்டுப்படுத்தாதீங்க. வருதா தூங்கிடுங்க. தாகம் வந்தால் தண்ணி குடிக்கிறீங்க, பசிச்சா சாப்பிடுங்க. அது மாதிரி தூக்கம் வந்தால் தூங்கிடுங்க, தப்பே கிடையாது. தூக்கம் தாகம் எடுத்தால் தண்ணி குடின்னு தான் சொல்கிறீங்க. தாகம் எடுத்தால் தண்ணி குடிங்க, பசிச்சா சாப்பிடுன்னு தானே சொல்கிறீங்க. அப்போ தூக்கம் வந்தால் மட்டும் ஏன் தூங்குன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க? தூக்கம் வந்தால் தூங்குங்க, தாகம் வந்தால் தண்ணி குடிங்க. நீங்கள் ஒரு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுறீங்க, கணவன் மனைவியோடு இருக்கீங்க அப்படின்னா உடலுறவு கொள்ள வேண்டும் என ஆசைப்பட்டால் உடலுறவு கொள்ளுங்க. அது மாதிரி உணர்வுபூர்வமாக ஒரு வாழ்க்கை வாழுங்க. அப்படி இருக்கும்போது தூக்கம் வந்தால் தூங்கிடுங்க. தூக்கம் வரலையா அப்போ ஏன் படுத்துக்கிட்டு இருக்கீங்க? எந்திரிச்சிருந்து உங்கள் வேலையை பாருங்கள். தூக்கம் வரலையா அப்போ ஏன் முழிச்சிருக்கீங்க? என் வேலையை பாருங்கள். அப்போ ஏன் தூங்குறாம தூங்கியே ஆகணும்னு ஏன் பிடிவாதம் பிடிக்கிறீங்க? அது வராதுன்னு தெரிஞ்சு போச்சு இல்லை. அது மாதிரி நைட்டு 8:30க்கு படுத்துட்டிங்கன்னாக்கா காலைல 1:30க்கெலாம் எழுந்திரிச்சிருவீங்க. அதிகாலையில் 1:30க்கெலாம் எழுந்திரிச்சிருவீங்க. நள்ளிரவு பாருங்கள், இயற்கை உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தது பாருங்கள். டெக்னிக்கு தான், டெக்னிக், நுட்பம். யாராவது கஷ்டப்பட்டு 1:30க்கெலாம் எந்திரிக்க முடியுமா? எளிதாக எந்திரிக்க முடியுமா? 1:30க்கு எழுந்திருக்கிறது எளிதாக இருக்குமா? யாராவது கஷ்டப்பட்டு, அதாவது நீ 1:30க்கு எந்திக்கலாம், தப்பு. 1:30க்கு எந்திக்கிறவங்களும் இருக்காங்க, படிக்கிறவங்க இருக்காங்க. ஆனால் கஷ்டப்பட்டு தானே எந்திப்பாங்க. அப்படியே முடியவே முடியாது, அவ்வளோ தூக்கம், கண்ணில் தூக்கம், தண்ணியை குடிப்பாங்க, டீயை போட்டு குடிப்பாங்க. ஆனால் நான் அசராமல் ரொம்ப ஈஸியாக பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். நான் கஷ்டமே படலை. நைட்டு 9 மணிக்கு படுத்தேன், காலைல 1:15க்கு எழுந்திரிச்சிட்டேன். 1:15க்கு எழுந்திரிச்சு உட்காந்து நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். எனக்கு ஈஸியாக இருக்குது, ரொம்ப ஈஸி. இவ்வளோ ஈஸியாக இருந்தால் தான் நான் அந்த வேலையை செய்வேனே, காலைல எந்திப்பேனே. எனக்கு இப்போ தூக்கம் வந்துச்சுன்னா தூங்கிடுவேன் நான். எவ்வளோ ஒரு இதான் கண்டுபிடிப்பு. காலையில் விழிப்பது எப்படி, இது ஒரு கண்டுபிடிப்பு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மக்கள், இந்த நாட்டில் உள்ள மக்கள் காலையில் எழுந்திருக்கணுமா? இந்த நாட்டில் ஒரு சட்டமே போடலாம், 9 மணிக்கு கண்டிப்பாக அத்தனை பேரும் தூங்கிடுங்கன்ட்டு.
9 மணிக்கு மேலே நீ முழிச்சிருக்கணுமா? அதுக்கு எங்ககிட்ட அனுமதி வாங்கணும், அரசாங்கத்திட்ட அனுமதி வாங்கணும். நான் ஒரு மருத்துவராக இருக்கிறேன், மருத்துவமனையில் ஊழியர்கள், நான் மருத்துவ இரவு நேர பணியாளராக இருக்கேன் அப்படின்னா இரவில் விழிப்பதற்கு எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி வாங்கணும். இந்த மக்களை வந்து காலையிலே எழுந்திருக்க வைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா 9 மணிக்கு தூங்கிடுங்க. 9 மணிக்கு மேலே எங்கேயா லைட் எரிஞ்சதுன்னா அவ்வளோதான். 9 மணிக்கு மேலே எங்கேயுமே டிவி, தொலைக்காட்சி ஒலிபரப்பு எல்லாத்தையும் நிறுத்திடுங்க. ரேடியோ எல்லாத்தையும் நிறுத்திடுங்க. இந்த டிவி சீரியல், சன் டிவி எல்லாமே நிறுத்திடுங்க. 9 மணிக்கு அப்புறம் தூக்கம்தான், தூங்கிருங்க. அப்படின்னா காலைல எழுந்திருக்க போகிறாங்க. காலைல 1:30க்கு, காலைல எத்தனை மணிக்கு வேணாலும் எழுந்திருக்கலாம், அது உங்கள் விருப்பம். அதுக்காக காலைல 1 மணிக்கு நீங்கள் முழிச்சே ஆகணும் அப்படின்னு கட்டாயம் சட்டம் போடக்கூடாது. சட்டம் வந்து எப்படி இருக்கணும்னா, நீங்கள் கண்டிப்பாக 9 மணிக்கு தூங்குங்கன்னு தான் சட்டம் போடணுமே தவிர, காலையில் நீங்கள் 5 மணிக்கு எந்திரிக்கணும் இல்லைன்னா அவ்வளோதான். காலையில் 4 மணிக்கு எழுந்திருக்கணும் இல்லைன்னா அவங்க அது அவங்கவுங்க விருப்பத்தில் விட்டுறலாம். காலைல நீ எத்தனை மணிக்கு எழுந்துக்கிறியோ அது உன்னுடைய விருப்பம். மற்றபடி தூங்குங்கன்னு சொல்கிறதுல நமக்கு தப்பு இல்லை. தூங்குங்கன்னு சொல்லலாம், சாப்பிடுங்கன்னு சொல்லலாம். மற்றவங்கள நீங்கள் பட்னி கிடங்கன்னு நம்ம சொல்லக்கூடாது, அது அவங்க விருப்பம். அதனால் தூங்க சொல்லலாம், தூங்குவதற்கு சட்டம் போடணும். அப்போ காலைல எழுந்திரிச்சிருவாங்க. சரி, அது இப்போ நைட்டு 9 மணிக்கு நீங்கள் படுத்துட்டீங்க, காலைல எழுந்திரிச்சிருவீங்களா? உணவு கட்டுப்பாடு தேவை. நைட்டு நீங்கள் 9 மணிக்கு படுக்கிற அத்தனை பேரும் காலையில் அதிகாலையில் விழித்து கொள்வார்களா அப்படின்னா அதில் இன்னொரு சிக்கல் இருக்குது, உணவு கட்டுப்பாடு தேவை. இப்போ நான் வந்து இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட மாட்டேன். நான் வெள்ளை சீனி சாப்பிட மாட்டேன், நாட்டு சர்க்கரை கூட அது எடுத்துக்க மாட்டேன். அப்படி இருக்கும்போது அது ரொம்ப நாளாக விட்டேன். அப்புறம் இன்றைக்கி ஓரிரு நாள் தான் நாட்டு சர்க்கரை கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அது கூட எடுக்கக்கூடாது என்பது தான் எனது நிலைப்பாடு. அது மாதிரி உணவில் நான் மாமிசம் சாப்பிட மாட்டேன், மீன் சாப்பிட மாட்டேன், முட்டை சாப்பிட மாட்டேன், இறைச்சி சிக்கன்லாம் சாப்பிட மாட்டேன், பரோட்டாலாம் சாப்பிட மாட்டேன், இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் சாப்பிட மாட்டேன். தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவுகளை நான் சாப்பிட மாட்டேன். அதனால தான் நான் வந்து நைட்டு 9 மணிக்கு நான் படுத்தேன். என்னுடைய வழக்கமே வித்தியாசமாக இருக்கா? அப்போ நைட்டு 9 மணிக்கு படுத்தேன், 1:30க்கு முடிச்சிட்டேன், 1:15க்கு முடிச்சிட்டேன். இதுதான் அதிசயம். எப்படி பாருங்கள், டெக்னிக் இதெல்லாம் நுட்பம். நுட்பம் எப்படி அதிகாலையில் விழிப்பதற்கான நுட்பம். நுட்பம் தெரியாமல் நீ ஒரு கம்ப்யூட்டர் இயக்கணும் அப்படின்னா உனக்கு நுட்பம் தெரிய வேண்டும். அது எப்படி செயல்படுகிறது என்கிற நுட்பத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் அந்த கம்ப்யூட்டர் செயல்படும். ஒரு வண்டியை ஓட்டணும்னா அந்த வண்டி எப்படி செயல்படுகிறது என்கிற நுட்பத்தை நீ கற்றுக்கொள்ள வேண்டும். அது மாதிரி அதிகாலையில் விழிக்க வேண்டும் என்றால் இந்த உடம்பும் ஒரு இயந்திரம் தான். இந்த உடம்பும் ஒரு வண்டி மாதிரி தான், ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி தான். அப்போ இந்த இதில் வேலை, இதை வச்சு நீ வேலை வாங்கணும் அப்படின்னா இந்த உடம்பு எப்படி காலையில் விழிப்பு, இதுக்கு என்ன தேவை, என்ன உணவு கொடுக்கணும், எண்ணெய் போட்டால் நீ வந்து பெட்ரோல் போடுற வண்டியில் மண்ணெண்ணெய் ஊற்றுனா அந்த வண்டி ஓடுமா? புகை தான் வரும், இன்ஜின் சீஸ் ஆகிடும். அது மாதிரி நம்ம மனுஷங்க வந்து அதிகாலையிலே விழித்திருக்க வேண்டும் என்றால் அதற்கேற்ற உணவுகளை சாப்பிடணும். உணவு கட்டுப்பாடு தேவை. வெறும் உணவு கட்டுப்பாடு மட்டும் போதுமா? தானிய உணவுகள் சாப்பிடக்கூடாது, மாமிசத்தை சாப்பிடக்கூடாது, மீன் சாப்பிடக்கூடாது, முட்டை சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா அதிகாலையில் விழித்து விடலாமா? அத்தோடு உடற்பயிற்சியும் செய்யணும். உடம்புல வலி இருக்கணும், உடம்புல வலி இருக்கணும், உணவு கட்டுப்பாடு தேவை, உடற்பயிற்சி செய்ய வேண்டும். அப்போ தான் நீங்கள் வந்து நைட்டு 9 மணிக்கு தூங்கி அதிகாலையில் 1 மணிக்கோ 2 மணிக்கோ 3 மணிக்கோ விழித்திருக்கலாம், விழிக்கலாம். விழிக்கின்ற அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த கொடுப்பனை, அந்த பாக்கியம் அது. இதுதான் பாக்கியம். அதிகாலையில் விழிப்பது தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் உங்களுக்கு கிடைக்கின்ற பாக்கியம். நல்ல உணவுகளை சாப்பிட்றது ஒரு பாக்கியம். நான் நல்ல உணவு எதுன்னு கண்டுபிடிச்சேன் பார்த்தீங்களா? மனித உணவு முறை. நான் சொல்கிறது வந்து மனித உணவு முறை. மனித உணவு முறை யார் கண்டுபிடிச்சா? அது நான் தான் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். தப்பு. நான் சொல்லுவேன், நான் சொல்கிறதுல தப்பு இல்லை. அதனால் வந்து அந்த மனித உணவு முறையை நீங்கள் பின்பற்றினால்தான் அதிகாலையில் விழிக்க முடியும், அதிகாலையில் விழித்திருக்க முடியும். சீக்கிரமாக படுத்து தூங்கிருங்க. ஏன்னா மனுஷங்க சீக்கிரமாக படுத்துருவாங்க தானே, 7 மணிக்கே படுத்துருவாங்க தானே. இந்த விளக்கெல்லாம் வந்ததுனால தான், மின் விளக்குகள் கண்டுபிடிச்சனால தான் நம்ம 10-11 மணி வரைக்கும் முழிச்சிருக்கோம். மொபைல் ஃபோன். அதனால் வந்து நாம் எப்போதுமே நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுருப்போம். இந்த உலகத்தோட கட்டுப்பாட்டில் நம்ம விட்டுறக்கூடாது. மொபைல் ஃபோன் வந்து நம்மளை கட்டுப்படுத்தக்கூடாது. மொபைல் ஃபோன் வந்த பிறகு தாங்க நான் 11 மணி வரைக்கும் தூங்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. டிவி வந்த பிறகு தாங்க, முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, டிவி வந்த பிறகு தாங்க நாங்கள் 10 மணி வரைக்கும் முழிச்சிருக்கோம். அதுக்கு முன்னாடி டிவி வர்றதுக்கு முன்னாடி 7:30க்கே படுத்த ஞாபகம் தான் எனக்கு இருக்குது. சின்ன வயசில் நான் 7:30க்கே படுத்துருவேன். 8 மணி வரைக்கும், 8 மணிக்கெல்லாம் நான் 8 மணிக்கு பிறகு நான் வந்து முழிச்சிருந்த ஞாபகமே இல்லை. ஆனால் காலையில் எழுந்திரிச்சிருவேன். என்றைக்குமே வந்து சூரியன் உதிச்ச உடனே நான் எழுந்திருப்பதற்கு சிரமப்பட்டதே கிடையாது. காரணம் அன்றைக்கி டிவி கிடையாது, மொபைல் ஃபோன் கிடையாது. அதனால் நல்லா இருந்துச்சு. அப்புறம் மொபைல் ஃபோன் வந்த பிறகு தான் மக்கள், டிவி வந்த பிறகு 10 மணி வரைக்கும் தூங்குனாங்க. 10 மணிக்கு அப்புறம் தான் தூங்க தொடங்கினாங்க. அதுக்கு முன்னாடிலாம் 9 மணிக்கே படுத்துருவாங்க. நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்கள். அப்புறம் டிவி வந்தது 10 மணிக்கு படுக்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் மொபைல் ஃபோன் வந்துச்சா 10, 11 மணி வரைக்கும். இன்றைக்கி 11, 12 ஆகிடுது மொபைல் ஃபோன். ஆக நாம் என்ன பண்ணுறோம்னா மற்றவங்களோட கட்டுப்பாட்டில் இருக்கிறோம், பிற கட்டுப்பாட்டில் இருக்கோம். நம்மளை கட்டுப்படுத்துவது நாம் இல்லை, நாம் நம்மளை தான் நம்மளை வந்து நாம தானே கட்டுப்படுத்தணும். இங்கே என்ன பண்ணுதுன்னா பிற விஷயங்கள் கட்டுப்படுத்துது. என்ன ஒரு மொபைல் ஃபோன் கட்டுப்படுத்துது.
அதனால தான் என்னால் முழிக்க முடியல. நான் என் கட்டுப்பாட்டிலே இல்லை, என்னை கட்டுப்படுத்தவே முடியல. என்னை வந்து இந்த மொபைல் ஃபோன் கட்டுப்படுத்துது, என்னை வந்து இந்த தானியங்களில் சமைக்கப்பட்ட உணவுகள் கட்டுப்படுத்துது, அடிமைப்படுத்துது. என்ன இந்த மொபைல் ஃபோன் கட்டுப்படுத்துகிற மட்டும் இல்லை, அடிமைத்தனம் என்னவென்றால் உங்களை நீங்கள் கட்டுப்படுத்தினா அது அடிமைத்தனம் கிடையாது. உங்களை மற்றது கட்டுப்படுத்தினாக்கா அது வந்து அடிமைத்தனம். உங்களை வந்து இந்த இயந்திரங்கள் கட்டுப்படுத்து, உணவு கட்டுப்படுத்துது. நீங்கள் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கணும். இந்த மொபைல் ஃபோன் உங்களை கட்டுப்படுத்துது, ஒரு மதுபானம் உங்களை கட்டுப்படுத்துகிறது, இந்த சிகரெட் உங்களை கட்டுப்படுத்துகிறது அப்படின்னா அது அடிமைத்தனம். உங்களை நீங்கள் அப்போ நீங்கள் மற்றவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிட்டீங்க. அதனால தான் உங்களால் வந்து ஒரு லட்சியங்கிறது என்னென்னா, லட்சியவாதினா என்னென்னாக்கா அவர் அவரோட கட்டுப்பாட்டில் இருப்பார். அலட்சியவாதிகள் அவங்கெல்லாம் மற்றவங்களோட கட்டுப்பாட்டில் இருப்பாங்க. அலட்சியவாதிகள்னால் யாருன்னா, யாரால் என்னால் ஒரு லட்சியத்தை உருவாக்க முடியலை, லட்சியவாதியாக என்னால் வாழ முடியலை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லை, உங்களை மற்றது கட்டுப்படுத்துது. உங்களை என்ன கட்டுப்படுத்துது நீங்கள் கண்டுபிடிங்க. உங்களை அடிமைப்படுத்துவது எதெல்லாம் என்ன கண்டுபிடிங்க. கண்டிப்பாக சாப்பாட்டுலேருந்து தான் ஆரம்பிக்கும். உங்களுக்கு வந்து இந்த தானியங்களில் சமைத்த உணவுகள் உங்களை கட்டுப்படுத்தும். மாமிச உணவு உங்களை அடிமைப்படுத்தும். நீங்கள் உங்கள் கட்டுப்பாட்டிலே இல்லை, அதனால தான் உங்களால் எந்திக்க முடியல அதிகாலையில். நீங்கள் நைட்டு சீக்கிரமாக தூங்கவும் முடியாது, காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கவும் முடியாது. நீங்கள் ஒரு லட்சியவாதியாக வாழவே முடியாது. உங்கள் வாழ்க்கையே வீணாக போச்சு. ஏன்னா நீங்கள் மற்றவங்களோட கட்டுப்பாட்டில் இருக்கீங்க. மொபைல் ஃபோனோட கட்டுப்பாட்டில், பெற்றோர்களுடைய கட்டுப்பாட்டில் பிள்ளைகள் இருப்பாங்க. பிள்ளைகளை சுதந்திரமாக சிந்திக்க விட மாட்டாங்க. நீ என்ன படிக்கணும் எல்லாத்தையும் பெற்றோர்கள் முடிவு பண்ணுவாங்க. இவங்களும் அடிமைகள் தான். இப்படியும் அடிமைகள் இருக்காங்க. அதனால் நாம் நம்முடைய கட்டுப்பாட்டில் நாம் இருக்கணும். அப்படின்னா அதற்கு தேவை உணவு கட்டுப்பாடு. எதை சாப்பிடக்கூடாதோ அதை சாப்பிடக்கூடாது. உடற்பயிற்சி செய்யணும். உடம்புல வலி இருக்கணும். அப்போ தான் நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு உங்கள் வேலைகளை செய்ய முடியும். சோர்வு இல்லாமல் வேலைகளை செய்ய முடியும். ஏதாவது இதில் எது ஒன்று விட்டு போனாலும் உடற்பயிற்சி செய்யவில்லை என்றால் கூட உணவு கட்டுப்பாட்டால் பயன் கிடையாது. உணவு கட்டுப்பாடு இல்லை, உடற்பயிற்சி உங்களால் உடற்பயிற்சி செய்வதால் எந்த பயனும் இல்லை. உணவு கட்டுப்பாடு இல்லாமல் நீங்கள் உடற்பயிற்சி செய்தால் அதனால் எந்த பயனும் கிடையாது. அது மாதிரி வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறீர்கள், ஆனால் உடற்பயிற்சி நீங்கள் செய்வதில்லை அப்படின்னாலும் உங்களுக்கு உணவு கட்டுப்பாட்டால் எந்த பயனும் வந்துடாது. அதனால் உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி இது இரண்டுமே வந்து லட்சியங்களை உருவாக்குகிற இரண்டு கண்கள், லட்சிய ஊற்றுகள். லட்சியம் எங்கேருந்து பிறக்கிறது என்றால் உடற்பயிற்சியிலிருந்தும், அதாவது உடல் உழைப்பு, உடற்பயிற்சி, அப்புறம் உணவு கட்டுப்பாடு, இந்த ரெண்டுலேருந்து தான் லட்சியம் என்பது பிறக்கிறது. உங்கள் லட்சியம் ரொம்ப நாளைக்கு வரும். உங்கள் ஆயுட்காலம் அதிகரிக்கும். உங்கள் ஆயுட்காலம் எத்தனையோ, நீங்கள் 100 120 வருஷம் வாழ்ந்தீங்கன்னா உங்கள் லட்சியத்திற்கான ஆயுள் அதுதான். வாழ்கிற வரைக்கும் லட்சியவாதியாக வாழணும், வாழுற வரைக்கும் உழைக்கணும்.